திருவள்ளுவரின் வழியில் வாழ்ந்து வாழ்வின் உன்னத நிலையினை அடைய திருக்குறளோடு நாம் என்னும் இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். குறள் எண் 500, அதிகாரம் இடனறிதல். அலெக்சாண்டர் என்பவர் கிமு 323ஆம் ஆண்டு பிறந்தார். அவரது தந்தையின் மறைவிற்கு பின்னர் கிமு 356ஆம் ஆண்டு அவர் அரியணை ஏறினார். அவர் பல்வேறு ராஜ்யங்களை கைப்பற்றினார். அதன் பின்னே அவரது 32ஆம் வயதில் அவர் இறந்தார். அவரது மறைவுக்கு பின்னால் பல்வேறு காரணங்கள் கூறினாலும் அதில் முக்கியமான காரணம், அவர் ஆட்சி காலத்தில் பாஷ்யகண்டத்தை கைப்பற்றிய பிறகு அவர் இந்தியாவை கைப்பற்ற புறப்பட்டார். மதினி எல்லையில் அரண்போல் காக்கும் ஹிமாலயன் மலைகளை கடக்க மிகவும் சிரமப்பட்டு அவர் இந்தியாவுக்குள் வந்தார். அவரது வீரத்தினை அறிந்த பல்வேறு குறுநில மன்னர்கள் அவரிடம் சரணடைந்தார்கள். அதற்கு பின்னர் போரஸ் என்னும் புருஷோத்தமனின் ராஜ்யத்தை கைப்பற்ற அவர் போர் புரிந்தார். புருஷோத்தமன் மிகவும் சிறப்பாகவும் யுத்திகளுடனும் போர் புரிந்தார். தோல்வியின் விளிம்பில் சென்று அதன் பின்னர் அந்த போரில் அலெக்சாண்டரின் படை வென்றது. ஆனாலும் நிறைய போர் வீரர்களை அலெக்சாண்டர் அந்த போரிலே இழந்தார். இதனால் அவர் திரும்பி தாயகம் செல்லும் பொழுது அலெக்சாண்டர் படை வழியில் இருக்கும் சிறு ராஜ்யங்களை கைப்பற்றி சென்றது. இடைவெளி இல்லாமல் போரிட்டு வந்ததால் வீரர்கள் மிகவும் சோர்ந்து போய் இருந்தனர். மேலும் மாலி என்னும் நாட்டை அலெக்சாண்டரின் படை தாக்கிய போது அங்கே தயாராக இருந்த மாலி படையினர் யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் அலெக்சாண்டரின் படையை தாக்கினர். இதில் அலெக்சாண்டரின் வயிறு மற்றும் கழுத்து பகுதியில் அம்புகள் பாய்ந்ததாக வரலாறு கூறுகிறது. அதனால் அலெக்சாண்டர் நோய்வாய்ப்பட்டார். பின்னர் சில நாட்களுக்கு பிறகு உயிரிழந்தார். போரில் மிகப்பெரிய அரசர்களை எல்லாம் வீழ்த்திய அலெக்சாண்டர் ஒரு சிறு அரசன் மீது அம்பினால் காயம் ஏற்பட்டு பின்னர் இறந்து போனார். அஞ்சாமையும் வேல்வாய்ந்த புண்களை கொண்ட முகத்தையும் உடைய யானையும் கூட அதனுடைய கால் அழுந்துகின்ற சேற்று நிலத்தில் அகப்படுமாயின் நரி கூட அதனை கொன்றுவிடும் என்பதை காலாள் களரில் நரியடும் கண்ணஞ்சா வேலால் முகத்த களிறு என்கிறார் நம் தெய்வப்புலவர் திருவள்ளுவர். பலத்தால் யானை வெல்லும், இடத்தால் நரியும் வெல்லும்.